நம்ம உளப்பூர்வமாக பரிபூர்ணமாக படைத்தவனை வணங்க வேண்டும். அதுல ஒரு காலம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சமரசம் செய்துவிடக்கூடாது. அல்லாவை சந்திக்க இருக்கிறோம், அல்லாவை வணங்க இருக்கிறோம், அல்லாவை போய் அவனுடைய சன்னிதானத்தில் நின்று கொண்டு கூலியை பெற இருக்கிறோம். நாளுக்கு நாள் நம்முடைய ஈமானை பலப்படுத்த வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலேயும் ஈமான் பலகீனமாக மாறிவிடக்கூடாது. அதற்கு முக்கியமாக படைத்தவனிடத்திலே நாம் பிரார்த்தனையும் செய்ய வேண்டும். இறைவா, என்னுடைய உள்ளத்தை பலப்படுத்தி, பலகீனப்படுத்திராத, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வங்கள்லேயே பெரும் செல்வம் நீ தந்திருக்கக்கூடிய நேர்வழிதான், அருள் கொடைதான். அதை எனக்கு இறுதி வரை, இறுதி மூச்சு வரை எனக்கு தந்துவிடு இறைவா என்று கேட்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.